சந்திரசேகரா சுந்தரேஸ்வரா வணக்கம் வாவு தமிழான் நண்பர்களை பன்முக திறமைகளை கொண்ட திரு எஸ் வி சேகர் தான் இன்று நாம் சந்திக்கிறோம் வணக்கம் சார் வணக்கம் பார்த்து ரொம்ப ஆமா பிஸியா இருக்கீங்க நான் இப்போ ரொம்ப இந்த ஒன் டு ஒன் பேட்டி கொடுக்குறதுன்னு எடுத்துட்டேன் கொஞ்ச நாளை சும்மா வெட்டி பேச்சா இருக்கு இல்ல தானே உங்க பல நான் தான் இருக்கேன் அதே சமயத்துல மௌனம் ஒருதான் எல்லாம் இல்ல எனக்கு எங்க பேசணுமோ அங்க பேசுறேன் இப்போ நேத்திக்கு திருச்சி போனேன் மீட்டிங் பேசுனேன் ஒரே சமயத்துல அங்க ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல இருந்தாங்க இன்னைக்கு வந்து பதினாலு எழுவத்தி ரெண்டாவது பேருந்தான் அதனுடைய செலிபிரேஷன் அங்க பேசினேன் அதுல அத அதை தனியா பேசினாலும் அதான் பேச வரும் தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரை நீங்கள் மிகவும் விரும்பிய அண்ணாமலை தூக்குடும் அப்புறம் இந்த கட்சி உருக்குவோம் நல்ல காலம் வரும்னு சொன்னீங்க அண்ணாமலையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க தமிழ்நாடு பிஜேபி நல்ல காலம் வந்துருச்சா நயினார் நாகேந்திரன் வந்துட்டாரு எப்போதுமே ஒரு இடத்துல ஒரு தவறான ஆள் ஒரு தலைமையில் இருக்கும்போது அந்த தலைமையை நீக்கின பிறகு அதுக்கு பிறகு நல்ல ஒருத்தரை போட்டா கூட அந்த தவறான ஆள் நீக்கப்பட்ட ஆள் என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு அடுத்த தலைமை நம்மை விட மோசமாக இருக்குங்கிறதுக்கு நிரூபிக்கிறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அது அது நடக்கும் அதுதான் அதுதான் நடக்கும் அதுதான் நடந்து கொண்டிருக்கணும் ஸோ இன்னும் நல்ல காலம் பார்க்க இன்னும் காலம் ஆகுங்கிறீங்க தமிழ்நாட்டில் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நாலு சீட்டு வாங்கினது ஒரு அதிசயம் அதுக்கு மேல வாய்ப்பு இல்லை ஏனென்றால் எப்போ அவங்க மதத்தை கையில் எடுத்துட்டாங்களோ அவர்களுக்கு தமிழ்நாட்டில் பெரிய வாய்ப்பே கிடைக்காது இல்லை மதம் குரு இன்னைக்கு இன்னைக்கு நேற்று கையில் எடுக்கலையாது மதம் குரவன் கையில் எடுத்து பல வருஷம் நான் தமிழ்நாடை பற்றி பேசிட்டு இருக்கேன் தமிழ்நாட்டில் என்னவோ அதான் மதத்தை யார் வேணால் கையில் எடுக்கலாம் அது மதம் யானைக்கு மதம் பிடிச்சா என்ன அப்படிங்கிறோம்ல அதேதான் மனுஷனுக்கும் மதம் அளவுக்கு அதிகமா பிடிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனை அதுவும் எப்பப்பாரு வந்து இந்து மதம்ங்கிறது நம்ம என் மதம் இந்து மதம் ஆனா அதே சமயத்துல என்னால கிறிஸ்துவர்களையோ முஸ்லீம்களையோ என்னால ஆஹ் விரோதிச்சுக்கவோ இல்ல அவர்களை பற்றி தவறாக நினைக்கவோ எனக்கு மனசு இடம் கொடுக்காது அது மாதிரிதான் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இந்துக்கள் இருக்காங்க சரி இந்து மதத்தினுடைய அடிப்படை தன்மையே சகிப்பு தன்மை அதை விட்டுட்டு ஏடிக்கு போட்டியா நான் பண்றேன் நீ பண்றேன் நான் பண்றேன் நீ பண்றேன்னா சரியா வர இப்போ காஷ்மீர்ல பிரச்சனை காஷ்மீரில் நடக்கப்பட்ட அந்த படுகொலை இருபத்தி நான்கு பேருடைய படுகொலை வந்து அது காஷ்மீர் தீவிரவாதிகளுடைய விஷயம் நல்ல வார்த்தையை கிழங்க காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அங்க வந்து அது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் செய்த வேலை ஏன் ஒரு மதத்தின் பெயர்ல கொண்டு வருகிறீங்க நீங்க போய் பாத்தீங்களா ஒரு நிமிஷம் அங்க அதுக்கு பிறகு வந்தாங்கல்ல தப்பிச்சு வந்த எத்தனை இந்துக்கள் சொல்றாங்க அங்க இருக்கிற முஸ்லீம்கள் தான் எங்களை காப்பாத்தினாங்க அந்த குதிரை வண்டிக்காரர் இறந்து போனாலே அந்த தீவிரவாதியை சுட்ட போது அவனுடைய துப்பாக்கியை புடுங்க போகும்போது இவரை சொல்றாங்க அப்போ காப்பாத்தினவன உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது ஆனா பேரை கேட்டு சுட்டவனை சொல்வீங்கன்னா உங்க மனசுல ஒரு கெட்ட புத்தி இருக்கு உங்க பாயிண்ட் நீங்க இன்டர்வியூ கொடுங்க நான் என் பாயிண்ட் மட்டும்தான் எம் பாயிண்ட் தான் இங்க ரெஜிஸ்டர் ஆகும் உங்க பாயிண்ட் இங்க ரிஜிஸ்டர் ஆகக்கூடாது அதுக்கு சொல்றேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தீவிரவாதத்தை தீவிரவாதமாக பாருங்கள் அதையும் மதமா பார்க்கறீங்க பார்க்க கூடாது அதை பார்க்க கூடாது அது சரியான விஷயம் பேட்டி கொடுத்தவங்க ஒருத்தர் என்ன எத்தனை பேர் மொத்தம் பேர் எத்தனை ஏன் நீங்களே என்னென்னமோ பேசிக்கிறீங்க பேசாதீங்க தயவு செஞ்சு ஒரு இடத்துல ஒரு துக்கம் நடந்து போச்சுன்னா உயிர் எல்லாருக்கும் இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் ஜெயின் எல்லாருக்கும் ஒரு உயிர் தான் உயிர் போயிடுச்சுன்னா அது பாடி அப்ப ஏன் நீங்க வந்து அதை போய் அது வந்து முஸ்லீம் பாடி இந்து டெட் பாடி ஏன் உங்களுக்கே அசிங்கமா இல்லையா கனெக்ட வச்சு அரசியல் பண்றாங்க லோக்கலா எவ்வளவு பாலிடிக்ஸ் பேசுறீங்க ஏன் இதுவும் அப்படிதானே பேசுறீங்க சேகர் கேட்டு கேட்டுதான் நான் அடிச்சிருக்கான் என்ன கேட்டு கேட்டா அவன் வந்து என்னமோ நீங்க வந்து துப்பாக்கி அவன் பக்கத்துலயே நின்னு அதை கேட்டு கேட்டு வந்து சொல்ற மாதிரி சொல்றீங்க எல்லாமே அப்படிதானே எல்லாம் அப்படி இருக்குல்ல அப்படி சொல்லக்கூடாதுங்க அப்படி இருந்தா வலதுக்கு அதுல வாங்கி விட்டுடுங்க சமாதானம் உங்களுக்கு ஒருத்தரவை பிடிக்கும் ஒருத்தர் வேணும்னு சொன்னா சில தகவல்கள் இருந்தா அதை ஒதுக்கணும் வேண்டான்னு சொன்னா தவறுகளெல்லாம் பெருசாக்கி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் எனக்கு அது விருப்பம் இல்லை எனக்கு எல்லாரும் ஒன்று தான் ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் இந்தியாவில் பிறந்தவர்கள் அத்தனை பேரும் இந்தியன் தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் தமிழன் அவ்வளோ தான் அப்போ மோடி எங்க போயிருக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்க கண்டிப்பாக போயிருக்கணும் ஏன் போன என்ன போயிருக்கலாம் ஒரு பிறகு செக்ரட்டரியும் போகல அதான் அதுக்கு மேலே என்ன இருக்கு மோடி போயிருக்கணும் நான் என்ன சுப்பிரமணியன் சாமியா மோடி ஏன் பீகாரில் போய் உட்காந்துருக்காரு அவர் காஷ்மீர்லாம் போயிருக்கணும் நான் ஏன் சொல்லணும் எனக்கு அவசியம் இல்லை தவிர மோடியை விமர்சனம் இந்த சமயத்தில் மோடியை விமர்சனம் பண்ணுறது மோடி ராஜினாமா பண்ணும் அமித்ஷா ராஜினாமா இதெல்லாம் இது தேச தேசத்தினுடைய பிரச்சனை தேசத்தினுடைய பிரச்சனையை அந்த தேசத்தில் அதிகாரத்தில் உள்ளவர்கள் பார்த்துக்கொள்வார்கள் நம்ம தூண்டு கேமராவும் உள்ளூண்டும் மைக்கும் இருக்கிறதுனால வாய்க்கு வந்ததை நம்ம பேசணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் பாகிஸ்தான் அது பாகிஸ்தான்ல க பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நாம விடுவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது விட்டது அப்படின்னு நம்மளுடைய பிரதமர் நினைச்சால் அது ரைட்டு ஆனா நினைச்ச உடனே இங்க இங்க உட்காந்துக்கிட்டு சந்துக்குள்ள உட்காந்துக்கணும் பாரு அண்ணன் விடுவார் பார் ஒரு குண்டு அண்ணன் ஒரு குண்டும் ஒன்றும் போட்ட முடியாது யாரும் இன்டர்நேஷனல் வார் இது வார் பார்டரை தாண்டி வந்துன்னா வார் அது அந்த மாதிரி வார வந்து ஜஸ்ட் லைக் தட் எடுத்துற முடியாது அண்ணாமலை மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு கனிப்பட்ட கோபம் ரொம்ப அன்பு எனக்கு நாங்க ரெண்டு பேரும் அப்படி கட்டி பிடிச்சி கொஞ்சிக்கிறோம் இல்ல நீங்க தனிப்பட்ட கோவத்தால நீங்க அண்ணாமலை எது செஞ்சாலும் திட்டுறீங்க சொல்லப் போனா அண்ணாமலையால் தான் தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு எட்டு பர்சண்ட் ஓட்டா நின்றுருக்கு அதை வந்து அவங்க எதிரியே கூட ஒத்துப்பாங்க இல்லையா எட்டு பர்சண்ட் ஓட்டுன்னு எங்க இருந்து ப்ரூப் பண்ணீங்க பிஜேபி தனியா நின்னுதா சரி அண்ணாமலையை செஞ்சு ஒண்ணுமே உங்களுக்கு அரசியலும் தெரியலன்னா தயவு செஞ்சு பேசுறேன் அண்ணாமலையால் சும்மா அங்க ஏற்கனவே இருக்கிற கூட்டணி யாருக்கு என்ன ஓட் பேங்க் இருக்கோ அதுதான் கிடைச்சிருக்கு அதுல எல்லாத்தையும் சொரண்டி சுரண்டி எனக்கு தான் வந்ததுன்னு சொன்னா அண்ணாமலையால எந்த இதுவும் அண்ணாமலையால ஒரு இதுவும் ஏற்படல ஒரு புழுக்கையும் நடக்கல அப்படி சொல்லலாமா சொல்லுவேன் அண்ணாமலையால ஒரு புழுக்கையும் நடக்கல அப்புறம் இன்னொருத்தர் சொல்லட்டுமா அப்படி சொல்லலாமா வேற மாதிரி சொல்லட்டுமா ஒரு புழுக்கையும் அண்ணாமலையால் நடக்கவில்லை எனக்கு இல்ல வன்மம் சிரிச்சு தானே சொல்றேன் எனக்கு என்ன வன்மம் அண்ணாமலை யாருங்க என் தூசுங்க அந்த அண்ணாமலைக்கு எனக்கு எனக்கு ஈக்குவலா ஈக்குவலான ஆளாவது ஐபிஎஸ் பிட்டாட்சி யாரு வேணா பாஸ் பண்ணாங்க இது என்னங்க பெரிய விஷயம் ஆறு ஒரு வீடியோ ரகசியமாக மறைஞ்சி நின்று ரெக்கார்ட் பண்ணதை நீ வேலையை விட்டு போகிறையா நான் வேலையை விட்டு அனுப்பமானு கேட்குற சூழ்நிலையில் வேறு வழி இல்லாத வேலையை விட்டு போன ஒரு ஆள் நான் ஐபிஎஸ் சர்வீஸ் சர்வீஸ் அப்படின்னு அசிங்கமாக இல்லை உங்களுக்கு

திராவிட கழகம் திராவிட கழகம் என்பது இறை இறை நண்பைக்கு எதிரானது அது இந்து மதத்துக்கு மட்டும்தான் எதிர பாக்கி எல்லாம் அப்படி நவத்வாரத்தையும் என்ன கேள்வி கேட்டீங்க பதில் சொல்றவங்க வெயிட் பண்ணுங்க நீங்க ஆனால் திமுக ஒன்றே குலம் ஒருவனே தேவர் ரெண்டாயிரத்தி நாலு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க என்ன இந்து மதத்துக்கு எதிரா பண்ணிட்டாங்க இப்ப ஒரு பதவி வந்து இப்ப பொன்முடி வெல்லுவதற்கு காரணமே என்ன என்ன பொன்முடி வெளியில வந்தது காரணம் என்ன பொன்முடி ஏன் கட்சியில இருந்து பதவி இறக்க பண்ணாங்க அதுக்கு அவர் தவறா தானே பண்ணாங்க ஆமா அப்புறம் நீங்க திராவிட கழகம் பண்ணிருக்க மாட்டேன் திராவிட கழக மீட்டிங்க்கு யாரு போய் பேசுறாங்களோ அவர்கள் வாயில தான் இப்படி தப்பா வந்து எப்படி பொன்முடிக்கு வந்து இந்த மாதிரி சைவம் வைணவத்தை பத்தி எல்லாம் வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் கூட எப்படி அவருக்கு அந்த தைரியம் வந்தது தப்பு அது ராஜா என்ன சொன்னாரு ராஜா வந்தார சொன்னாரு நான் என்ன பேசினேன் பாத்தீங்களா முதலாளி மீட்டிங்ல ஆளுக்கு என்ன க எந்த கயிறு வேணுமோ கட்டிக்கங்க நமக்கு நம்பிக்கை என்பது சில பேருக்கு மூட நம்பிக்கையா இருக்கும் சில பேருக்கு மூட நம்பிக்கை ஆமா சார் நான் ஏத்துக்க மாட்டேன் எதிர்க்குறீங்களா எதிர்க்கிறேன் என்னுடைய கருத்துக்கு இல்லாத கருத்துக்கு மாற்று கருத்து தான் எனக்கு என்ன இருக்கு நான் உன்ன திமுக உறுப்பினர் கிடையாது நீங்க உங்களுக்கு அந்த அடிப்படையை புரியாம என்ன பேசுறீங்க ரொம்ப நான் பாசத்தோட தான் இருப்பேன் கலைஞர் கலைஞர் பாசத்தோட இருந்தா நான் கலைஞர்கிட்ட பாசத்தோட இருந்தேன் ஸ்டாலின் அவர்கள் இன்றைய முதல்வர் எங்கிட்ட பாசத்தோட இருக்கார் நான் பாசத்தோட இருப்பேன் அவர் என்னுடைய நாடகத்துக்கு வந்தார் அவர் என்ன பிரச்சாரத்தை குடுத்தா நான் போய் பிரச்சாரம் பண்ணுவேன் இப்ப என்னன்றீங்க நான் சொல்றது நீங்க நீங்க நான் சொல்றது நீ சொல்ற நான் என்ன சொல்றேன் இது என்னோட இன்டர்வியூ தான்

நான் யாருக்காவது உதவிதோ யாரோ ஒருத்தர் சத்துவன கூடத்துல கேட்டுக்காங்க அது கொடுப்பேன் செஞ்சு கொடுத்தா உண்டு இல்ல இதுக்கு நான் காசு வாங்கினாதான் பிரச்சனை அதனால வரைக்கும் தகுதி அடிப்படையில யாருக்கு உண்டோ அவங்க செஞ்சு கொடுக்க சார் தனிப்பட்ட நட்புங்கிறது வேற அதுக்காக ஒரு கட்சியை ஆதரிக்க முடியுமா சித்தாந்தங்கள் முக்கியம் இல்லையா உங்களுக்கு அந்த கட்சியோட கொள்கைகளும் முக்கியம் இல்லையா என்ன கொள்கை திமுக வந்து ஐம்பது வருஷமாக என்ன சொல்றது இந்து மத எதிர்ப்பு இந்து மத எதிர்ப்பு முட்டாள்தனம் திமுக இந்து மதம் வளர்ந்தது கிடையாது பார்ப்படை எதிர்ப்பு உங்க தாத்தாவுடைய தாத்தாவுடைய தாத்தா ஏதாவது தப்பு பண்ணிருக்கலாம் அதை சொல்லி உங்களை பனிஷ் பண்ண முடியுமா இன்னைக்கு என்ன அதை பேசுங்க என்ன செய்ய அவங்களை பிடிச்சிருக்கு சார்

இல்ல இந்த மாதிரி திமுகவும் பிரகலாதன் கதை தெரியுமா பிரகலாதன் சார் பிரகலாதன் நரசிம்மர் அந்த இது தெரியுமா சொல்லுங்க என்ன சொன்னாரு என்ன சொல்லுவாரு எங்கடா இருக்கான் அவங்க கடவுள் எங்கடா இருக்கா அப்படின்னாரு அப்ப அவங்க எல்லாம் வைத்து பேச இந்து மதம் ஒன்றுதான் விமர்சனத்துக்கு உட்பட்டது அதற்கு உண்டான பதிலும் உடையது எல்லாத்திலயும் இருப்பான்னு நிரூபிக்கப்பட்டது ஒவ்வொருத்தருக்கும் நிரூபிக்கப்படும் அந்த இடத்துல நிரூபிக்கப்படும் நீ ஏன் குதிக்கிறேன் நடுவுல சரி திமுகவுக்கு நிரூபிக்கப்படும் திமுக சொல்றவங்க அது என் திமுகங்கிற கட்சி பேசுதா இல்லையே உங்களுக்கு நீங்க ஆயிரம் பேசினாலும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல டிஎம்கே தான் வரும் அவ்வளவுதான் அப்புறம் அவ்வளவுதான் அது வேற இல்ல அதுதான் ஏன்னா தமிழ்நாட்டுல உங்க விசியோட ஒரே ஒரு ஓட்டை வச்சு தீர்மானிக்க போறது கிடையாது நீங்க ஒரு துரும்பு கூட கிடையாது புரியுதா யாருக்கு நலத்திட்டங்கள் போய் சேருதோ யார் பலன் அவங்க அவங்கதான் ஓட்டு போடுவாங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்காங்க சரி புரியுதா அதைத்தான் பார்ப்பாங்க புரிய கோயில் உங்களுக்கு கோயில் சாமி இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன் பாயிண்ட் நாட்டு ஒன் பர்சன்ட்டு கூட கிடையாது என்ன அவங்களால திமுகக்கே பிரயோஜனம் கிடையாது

எப்படி சார் நீங்கள் என் பெரியார் தரில் வந்து இந்த டைலாக் பேசலாங்கண்ணா வாடகை வாங்கிட்டீங்களே என் ட்ராமா என் ட்ராமாவில் என்ன டைலாக் உண்டோ அதை பேசுவேன் என் ட்ராமா இது தான் நீங்கள் அடுத்த தடவை ஹால் கொடுக்காதீங்க சரியா பேச்சு அப்படிப்பட்டவான்ண்ணா புரியுதா நான் போகிற இடத்துலலாம் அந்த கலரை மாட்டிக்கின்னு அந்த மாதிரி இருக்கிற ஆள்லாம் கிடையாதுண்ணா சவுதியில் ஒரு தடவை என்னை கூப்பிட்டாங்க இந்த பிள்ளையாறு இந்த விபூதி இதெல்லாம் விட வர முடியாதுனாங்க என் சவுதியே வேணான்ட்டேன் அவ்வளோதானே சவுதியில் இருக்கிற நம்மளோட வீடியோ காலில் பேசிட்டு போறேன் அதுக்காக சவுதி இப்படி பண்ணுதுன்னு நான் கத்தவே மாட்டேன் ஏனென்றால் அந்த தேசத்தினுடைய அவங்களுடைய இறையாண்மை அவங்களுக்கு கிடையாதுன்னா கிடையாது அந்த இடத்துக்கு நம்ம போகாத இருக்கிறதா நல்லது இல்ல சரி சார் உங்களுடைய நம்பிக்கைக்கு நான் விசுவாசங்கிறதே இல்லையா நான் யாருக்குமே விசுவாசம் கிடையாது நான் நேர்மையானவன் விசுவாசி கிடையாது விசுவாசின் பத்து ரூபா கொடுத்தா அவனை வெட்டுவான் இருபது ரூபா கொடுத்தா இவன வெட்டுவான் அவன் இல்லாம இல்ல அவர் சொல்லிட்டாரு நான் உன்னுடைய நாடகத்துக்கு வந்திருக்கேன் அந்த விழாக்கு வந்துட்டேன் நீ என்னுடைய பிரச்சாரத்தை பண்ணணும் அவர் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டாரு நான் பண்ண போறேன் நீங்க சொல்லிட்டீங்க ஆமா இதுல என்ன விசுவாசம் அதுதான் விசுவாசம் நீங்க சொன்ன விசுவாசங்கிற உணர்வுக்கு கரெக்டான அர்த்தம் சார் உன்னுடைய நாடகத்துக்கு உங்களுடைய சாரி உங்களுடைய நாடகத்துக்கு ஐம்பது வருஷம் கிடையாது அப்படி சொல்லலை அதையே நீங்கள் சரியா புரிஞ்சுக்கல சொல்லு அவர் சொன்னார் சேகர் எனக்கு வந்து ரிக்வஸ்ட் கூட பண்ணல என்னை கண்டிப்பாக ஒரு கட்டளை இட்டாரு நான் வந்து பண்றேன் ஏன்னா தனிப்பட்ட முறையில் இது வரைக்கும் நான் எந்த விஷயம் போகலை நான் வந்திருக்கேன் சரி எனக்கு பெருமையாக இருக்குது சேகர் இன்னைக்கு எந்த கட்சியில் இருக்காருன்னு கூட எனக்கு தெரியாது ஆனால் அவர் எங்கே இருந்தாலும் என்றைக்கும் ஏ நம்ம ஆள் என்னுடைய நண்பர் குடும்ப நண்பர் மாதிரி எல்லாம் அப்படி தான் பேசுகிறேன் அவர் அடித்தள விதையத்தினுடைய இருந்து உணர் உணர்வுபூர்வம் பேசுனார் அப்போ நான் இருபது இருபத்தாறும் போது அவர்கிட்ட நான் உன்ன சொல்லுவேன் நான் அப்போ கூட நான் சொன்னேன் சார் என்னால் இனிமேல் எந்த கட்சிலையும் சேர முடியாது ஸ்டேஜில் பேச போது சொன்னேன் எனக்கு எழுபத்தஞ்சு ஆச்சு என்னை விட்டுருங்க ஆனால் உங்களோட நீங்கள் பிரச்சாரத்துக்கு போக சொன்னால் நான் கண்டிப்பாக தமிழ்நாடு முழுக்க போகிறேன் ஆனால் அதே சமயத்தில் கட்சிக்கு வேணுமா என் பையனை கொடுக்குறேன் எடுத்துக்காங்க அப்படின்னு அவ்வளோ சரி அது கொடுத்து வாங்குறது என்ன கொடுத்து வாங்குறது உங்களுடைய நாடகம் உங்களுடைய நாடகத்தை நான் வர்ற பதிலுக்கு நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க பதிலுக்கு அவர் ட்ராமா போட்டு போனோம் அப்புறம் அது என்ன கதை கொடுத்து வாங்குறது ஏன் இல்லை பதிலுக்கு என்னுடைய பிரச்சாரத்துக்கு அதாவது திமுகவுடைய பிராமணர்கள் இருக்கிறதுக்கு உங்களுக்கு பயன்படுத்துறார் அவர் ஏன் பிராமணர்கள் இன்னைக்கு திமுகவில் இல்லையா எத்தனை பிராமணர்கள் திமுகவில் இருக்காங்க தெரியுமா எனக்கு தெரியாது தெரிய வேலை நான் சொல்ல பேர் சொன்ன வைக்க வாய் ப்ரொஃபைல உள்ளவங்க ஒரு சில பேர் இருப்பாங்க எந்த போற உங்களுக்கு என்ன வேணும் இன்னைக்கு அண்ணாமலை ஒரு பிராமணன் கூட இல்லாத பிஜேபில இருந்து ஒழிச்சி எடுத்து தர அது தெரியுமா உங்களுக்கு அதை மட்டும் இப்படி நீங்க வந்து ஆதாரம் ஒழிச்சி எடுத்து ஆதாரம் ஆதாரம் தான் அந்த இடத்துல அவரும் கேசவ நாயகரும் சேர்ந்து பண்ணினாங்க எந்த பதவியில் இருக்காங்க ஒரு பிராமின் சொல்ல சார் சரி ஏற்கனவே இருந்தாங்க அவங்க பேர பரிட்சாப்தம் பண்ணி நீங்க ஏங்க கேசவநாயகன் மாதிரி நீங்க ஏங்க பிஜே பி பேசுறீங்க எல்லாமே நீங்க கேசவநாயகன் மாதிரியா இல்ல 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 கேக்குது இல்ல சொல்லு நீங்க எல்லாமே அப்படின்னா நீங்க ஒண்ணுமே உங்களுக்கு உங்களை எல்லா உரிமையும் விட்டு நீங்க இருந்தா கிண்டல் பண்ணலாம் பண்ணணும் இல்லையுமே பாஸ் நீங்க ஏன் தொஷ்கு தொஷ்குன்னு பிஜேபின்னு துள்ளி குதிச்சு ஓடி ஓடிக்கிட்டே இல்லை சார் இளக்கடேசன்

இதே பிஜேபி இளையராஜாக்கு எம்பி சீட்டு கொடுத்த போது என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க ஒரு தலித்துக்கு கொடுக்குறேன் நாங்க நான் இங்கேருந்து சத்தம் போட்டேன் போன் பண்ணி என்ன தலி இளையராஜா போன்ற ஒரு உலக புகழ் பெற்ற ஒரு இசை ஞானிக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்றதை விட்டுட்டு ஜாதி பேரை சொல்லி தலித்துக்கு கொடுத்தேன்னு சொல்றீங்க அப்படின்னா மாத்தி நாங்க உடனே அந்த லெட்டரை பாருங்க நீங்க சரி அப்புறம் நான் எனக்கு அந்த பார்வை கிடையாது உங்க மனசுக்குள்ளதான் அது இருக்கு சேகர் செய்யறது எல்லாம் தப்புன்னு சொல்லவே இல்லையா சில விஷயங்கள் பார்வை நீங்க என்ன ரைட்டுன்னு சொல்லணும்னு நான் கேட்கவே இல்லை நான் அப்படி இல்லை நான் வந்து அப்படி சொல்லவே இல்ல இளையராஜாவே நிமிஷம் தான் மிகச்சிறந்த தலைவர் அது மாதிரி இளையராஜா கருத்து சார் எனக்கு இளையராஜா மியூசிக் போட்டிருப்பாரு எனக்கு வந்து இப்ப இப்ப அனிருத் மியூசிக் தான் பிடிக்கும் அதனால இளையராஜா வந்து அவருடைய ஸ்டாண்டர்ட் படைஞ்சிட போறதா என்னுடைய மனைவியோட தாத்தா தான் ஜி ராமநாதன் இன்னைக்கும் ஜி ராமநாதன் மாதிரி தமிழ்ல மியூசிக் போடுறவங்க யாரும் கிடையாது இருக்காங்க அதுக்காக இளையராஜா குறைஞ்சிட்டு போறாரா கிடையாது நீங்க ஏன் கம்பேர் பண்ணிக்கிறீங்க உங்களோட அஞ்சு வரலும் ஒரே சைஸா இருக்கா இல்ல இல்ல சரி என்னோட அஞ்சு வரலும் ஒரே சைஸ் இருக்கா சொல்றேன் எல்லா டைலாக் ஒண்ணுதான் மாத்தி மாத்தி பேசுற வாய்கள் தான் வேற வயலாறுன்னு ஒரு பெரிய இவர் ஒன்று மலையாளத்தில் அவர் சொல்லியிருக்கார் உலகத்தில் எல்லா வார்த்தைகளும் ஏற்கனவே பேசப்பட்டு விட்டது பேசுகின்ற வாய்கள் தான் வேற வேறார் கண்ணே நான் உன்னை கைவிட மாட்டேன் காலம்பூரா வச்சு காப்பாற்றுவேன் எத்தனை படத்தில் எத்தனை டைலாக் சொல்லியிருக்காங்க அப்புறம் பார்த்தா அடுத்த வாரமே கோர்ட்டில் போய் நிற்கலாம் டைவர்ஸுக்கு அது மாதிரி தான் இன்றைக்கு உங்களுக்கு மோடியோட ஆதரவு நிலை உண்டா இப்போ சமீபத்தில் திருச்சி கூட்டத்தில் மோடியை நீங்கள் கொஞ்சம் விமர்சனம் பண்ணியிருக்கீங்க மோடிய வந்து என்னுடைய நண்பராக பார்ப்பேன் ஆனால் மோடிய வந்து அவரை அவரால் என்னால் மோடி என்ன பண்ணினாலும் அவர் திருக்குறள் புக் பேசினாலும் திருக்குறள் படிச்சாலும் எனக்கு தமிழ் தான் உசுறுன்னு சொன்னாலும் தமிழ்நாட்டுல பிஜேபி ஜெயிக்க முடியாது அப்படி ஒரு

உண்மைக்கு மாறா பேசக்கூடாது உன்னைக்கு மாருன்னு எப்படி சொல்லுவீங்க ஆமா அந்த மேடம் என்ன என்ன சொன்னேன் மோடி என்ன சொல் மோடி வந்து திரு திருக்குறள பேசினாலும் எது பேசினாலும் இங்க வேலைக்கு ஆகாதுன்னு அவ்வளவுதான் அவன்தான் இப்போ அத தானே சொல்லேன் அவர் திருக்குறள பேசினாலும் திருஞான சம்பந்த பேசினாலும் ஞானப்பால் யானை பால் குடிச்சாலும் இங்கே போனி ஆகாது இருக்க வேண்டியதே நம்ம மறுக்கலாமான்னு சொல்றோம் ஒரு ஒரு ப்ரைம் மினிஸ்டர் நம்ம மொழியை பத்தி பேசுறோம்னா அதை ஏத்துக்கிட முடியல நீங்க வர அடிச்சவரா இல்லையான்னு எனக்கு தெரியல சரி ஆனா ஒரு ஓட்டை எப்படி போடுவீங்கன்னு எனக்கு புரியல அவர் திருக்குறள் படிச்சு அண்ணே போடுறா ஓட்டு இவரு கமராமான படம் போடுறா ஓட்டு இப்படியா சொல்லி அதுக்காக என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு கொடுக்க வேண்டியது கொடுக்கல ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட இங்க அறநூறு கோடி கொடுக்குறாரு குஜராத்தில் ஒரு மெடல் கூட தமிழ்நாட்டுக்கு முப்பது கோடி ரூபா குடுக்குறாங்க முப்ப இத்தனை மெடல் வாங்குது அப்ப ஒரு பாரபட்சம் என்றைக்குமே வடநாட்டுக்காரர்களுக்கு தென்னாடுன்னா ஒரு பாரபட்சம்தான் அது மோடி உள்பட எல்லாருக்கும் தான் மூன்று பாஷை பேசணும்னு சொல்லி தானே வந்தாருங்க அமித்ஷா கடைசியில் கேட்டா அவருக்கு ஹிந்திய தவிர வேற எதுவுமே தெரியல அவர் இங்கிலீஷ் பேச வேணாம்னு நினைக்கலாம் இங்கிலீஷ் பேசுவார் அவரு நாங்க கூட தான் ஹிந்தி பேசணும்னு நினைக்கிறோம் வரல என்ன பண்றது அது மோடி வந்து நூத்தி ஐம்பது பாஷை பேசுவாரன்னு கேக்குறீங்க அது என்ன கேள்வி ஆமாங்க ஒவ்வொரு வடநாட்டுக்கு போனா இந்தி உபயோகமா இருக்கும் அவருக்கு வந்து நூத்தி ஐம்பது நேரத்துக்கு போட்டாரு நூத்தி ஐம்பது பாஷை கத்துக்கு நான் போனாரு போற இடத்துல ஒரு டிரான்ஸ்லேட்டர் இன்னைக்கு ஜப்பானீஸ்ல பேசணுமா உங்களோட நான் தமிழ்ல பேசினா உடனே ஜப்பனீஸ்ல பேசுவ இந்த போனேன் அவ்வளவு தானே அதுக்கப்புறம் என்ன நீ என்ன கத்துக்கிறது என் என் போய் என்னோட ஒய்ஃப் இப்ப பன்னெண்டு நாளைக்கு இதுக்கு போய் துபாய் இது ஜப்பான் போயிட்டு வந்தாங்க இங்க ஜாப்பனீஸ் கத்துக்கிட்ட போனாங்க நம்ம கேட்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மொழிகளை கற்றுக்கொள்வது நல்லதுன்னு நினைக்கிறாங்க அது தப்பா அது கட் இளவாயது நல்லதுங்கறது நானும் யாருமே நீ இத படிச்சே ஆகணும்ங்கறீங்களே அப்போ எல்லாமே திணிப்பு தான் அது எப்படி ஏங்க ஒரு அப்பா அம்மா வந்து உங்களுக்கு நல்லது சொன்னா திரிப்புன்னு சொல்றீங்களா நீங்க எங்க அப்பா எந்த அப்பா அம்மா நல்லதுன்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள சா மருந்து மருந்து சாப்பிடணும் மருந்து சாப்பிடக்கூடாது கசக்குன்னு சொல்ல முடியுமா அது மாதிரி நிறைய மொழிகளை கற்றுக்கொள்கிறாங்க ஏங்க நிறைய மொழிகளை கற்றுக்கொள்கிறாங்க நானே சொல்லிருக்கேங்க நிறைய மொழிகள் நாலு பாட்சை கத்திட்டு நீ ரயில்ல போனா உன்னோட துணைக்கு நாலு பேர் வர்ற மாதிரின்னு அர்த்தம் ஆனா சாய்பாபா என்ன சொல்லிருக்கான்னு தெரியுமா ஒன்பது மொழியில் பொய் பேசுவதை விட ஒரே மொழியில் உண்மை பேசுவன் சிறந்தவன் சொல்லிருக்கா அந்த கான்டெக்ட் வேற உங்ககிட்ட சொல்லிட்டு போனாரா விசி நான் சொல்றேன் யாராவது சேர்க்கற கேட்டா சொல்லு உங்ககிட்ட சொன்னாரு நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருந்தபடி நான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தபடி என் ஆன்மீகம் அப்படித்தான் உணர உணரப்பட வேண்டிய விஷயங்கள்ல நீங்க வந்து உங்க மூக்கு நுழைக்காதீங்க நான் என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையை எப்படி வாழணும்னு எனக்கு எங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க அதை இன்னொரு வீசி கீசி யாரும் சொல்லக்கூடிய அவசியம் இல்லை சரி சிறுபான்மை வாக்கு நீங்க என்னத்த குட்டிகார நடிச்சாலும் திமுக கூட்டணியிலிருந்து இப்ப வந்து விஜய் வந்திருக்காரு நிச்சயமா சிறுபான்மையோட்ட பிரிப்பார்னு ஒரு செய்தி வருது செய்தி எங்க இருந்து வருது உங்களுக்கு சந்திரசேகரா சுந்தரேஸ்வரா